எந்த ஹேர்டையை அப்ளை பண்ணாலும் எங்கள் முடி கருப்பாகவே மாற மாட்டேனது அது மட்டும் இல்லைங்க எந்த ஹேர்டையாக இருந்தாலும் எங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுது அப்படின்லாம் நினைக்கிறவங்க இந்த ஹேர்டையை ஈஸியாக நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம் உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்டும் இல்லை அது மட்டும் இல்லை உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது தாராளமாக உங்கள் ஹேரில் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் அப்ளை பண்ணிக்கலாம் பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து கரு கருன்னு மாற்றி தரத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் இதை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும் நீங்கள் கவலைப்பட தவறாம உங்க ஹேரை மெயின்டைன் பண்ணிக்கலாம் இப்போ வாங்க இந்த ஹேரை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்றத பாத்துட்டு வந்துடலாம் நம்ம டை ப்ரிப்பேர் பண்ண போறோம் இந்த மாதிரி கிளீனான மிக்ஸி ஜார் எடுத்தவங்க கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது இந்த மாதிரி எடுத்துக்கோங்க இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வாழைப்பூ தாங்க இப்படியே நம்ம ஆட் பண்ண போகிறதுல இந்த வாழைப்பூவோட தோள்களை வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் அந்த பவுலில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்கு நான் நல்லா வர வரன்ட்டு இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த வாழைப்பு வச்சுட்டிங்கனாலே அது நல்லா வந்து காஞ்சிரும் அந்த ஒரு ரெண்டு இதழ்களை தான் நான் எடுத்து வச்சிருக்கேன் இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும் இது கூடவே வந்து நம்ம கரிலீஃப் லீஃப் வந்து அதாவது கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இதில் வந்து சேர்த்துக்கிட்டோம் இப்போ இது ரெண்டை மட்டும் கொஞ்சம் அரைச்சி எடுத்து வந்துடலாம் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறக்கூடாது தண்ணி இல்லாமல் இதை நல்லா ட்ரையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள் எப்படி அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சு எடுத்துக்கணும் எப்படி இருக்குது பாருங்கள் பழப்புழைப்புலன்னு விழுது பாருங்கள் இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுக்கணும் தண்ணி சேர்த்த கூட சேர்த்துறக்கூடாது கண்டிப்பாக கொஞ்சம் கூட ஈரமும் இருந்துடக்கூடாது இந்த மாதிரி நமக்கு ட்ரையாக இருக்கணும் அதாவது நீங்கள் இந்த வாழைப்பூவை வந்து அந்த இலையை வந்து அதாவது தோள்கள் இருக்குது பார்த்தீங்களா அதை வந்து நீங்க காய வச்சிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் பச்சையா போட்டு அரைச்சிங்கன்னா இப்படி நமக்கு கிடைக்காது அதனால நீங்க காய வச்சிட்டு பயன்படுத்தி பாருங்க செம்ம ரிசல்ட் இருக்கும் இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம் அதுல வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு கருவேப்பிலை வேணுன்ற சேர்த்துக்கோங்க இவ்வளோதான் சேர்க்கணும் அப்படின்றதுல நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டேன் இப்போ நம்ம அடுத்து இதை அப்படியே நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம் இப்போ இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம் அவ்வளவுதாக வேற எதுவும் ஆட் பண்ண இல்லை ஒரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம முடிக்க நல்லா ஒரு கருமையை தரக்கூடிய ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம் அது இப்போ கிடையாது நான் சொன்னப்போ ஆட் பண்ணிக்கலாம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டாச்சு இப்போ அதை நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் ஏறக்குறைய கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரட்டும் அதுக்கப்புறமேட்டு இதில் சேர்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துரலாம் இந்த டையை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹே டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் பர்மனெண்ட்டாக நம்ம முடிய நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கும் இதை ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம் நல்லா உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதமான ரிசல்ட் உங்களுக்கு இதில் கிடைக்கும் ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பார்க்கணும் அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் முழுசு முழுசாக இந்த தோள்களை போட்டோம்னா நமக்கு வருபடாது நல்லா ட்ரையாக காய வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணி இதை ஃப்ரை பண்ணுங்கள் இப்போ நமக்கு ஒரு அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமாக சேர்க்க போகிற ஒரு பொருள் வந்து நம்ம முடிக்க நல்லா கருமையை சே கொடுக்கும் இதோட சேர்க்கும் பொழுது நமக்கு இந்த அளவுக்கு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும் இது வந்து கருஞ்சீரகம் இந்த கருஞ்சீரகத்தை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க இதுல முக்கியமான பொருள் எடுத்துக்கிட்டா வாழைப்பூட தோள்கள் தாங்க ரொம்ப ரொம்ப நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பொருள் அது மூணையும் தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம ஹேடை ப்ரிப்பேர் பண்ண போறோம் இதை நல்லா வந்து நல்லா கரு கருன்னு வர அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் இதே மாதிரி ரெடி பண்ணாதான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆகணும் அரை குறையமாக நம்ம ஃப்ரை பண்ணிட்டு எடுத்து யூஸ் பண்ணோம்னா நமக்கு தலையில வந்து ஒட்டாது அதுக்காக தான் சொல்லுவாங்க நல்லா ஃப்ரை ஆகுது கொஞ்சம் பொறுமையாக தான் வறுத்து எடுக்கணும் அப்போ தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் வறுக்கும் போது இது எப்படினா நமக்கு ஃப்ரை ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் ஆனால் சூப்பராக நமக்கு நல்ல மொறு மொறு ஃப்ரை ஆயிடுங்க கையில் எடுத்து நீங்கள் தொட்டிங்கன்னா அப்படியே உடையணும் அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் பாருங்க நல்லா வந்து ஃப்ரை ஆகி வருது கருஞ்சீரகத்தோட இந்த பொருள்கள் சேர்க்கும்போது நமக்கு தெரியவே தெரியாது அந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு பிளாக் கலர்ல வரணும் அது எந்த அளவுக்கு வறுத்து காட்டுற பாருங்க உங்களுக்கு பாருங்க எந்த அளவுக்கு நம்ம கரிச்சாச்சு அனலே வந்துருச்சு பாருங்க இந்த மாதிரி வரணுங்க வந்தால் தான் நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும் இந்த மாதிரி அனல் வரட்டும் அப்போ தான் கரெக்டாக வரும்பட்டு வரும் நமக்கு இதுதான் நமக்கு வந்து ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வரணும் இப்போ நம்ம இதை இந்த ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அனலோடைய நம்ம ஒரு தட்டில் கொட்டிடலாம் சாதாரணமா வர்த்தீங்க இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது இந்த மாதிரி உங்களுக்கு பார்க்கும்போது நல்ல அந்த மாதிரி நீங்க வறுத்து எடுத்துக்கோங்க இந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணி மட்டும் இந்த ஹேர் லைய ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க நீங்களே அசந்து போற அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இதை ப்ரிப்பேர் பண்ணி ஹேர்ல அப்ளை பண்ணதுனால இந்த நான் ரிசல்ட் வந்து இந்த அளவுக்கு சொல்றேன் உங்களுக்கு ம் இப்போ கொஞ்சம் அனல் அடங்கினோடனே நம்ம இதை வந்து அரைச்சி நல்லா பவுடர் மாதிரி எடுத்துக்கலாம் இங்கே எப்படி இருக்கு பாருங்க ஆச்சு கொஞ்சம் நிறைய பேத்துக்கு தெரியாதுங்க வாழைப்பூட தோல் வந்து இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்ட்டு நான் கொஞ்சமாக எடுத்து கையில் நசுக்கி காட்டுறேன் பாருங்க நீங்களே அசந்து போயிருவீங்க அது பாருங்கள் எப்படி இருக்கு அளவுக்கு பிடிக்குது பாருங்கள் செம்மையாக உங்கள் முடியில் வந்து அப்படியே பிடிக்கும் நீங்கள் இப்படியே நார்மலாக வந்து இதை பொடி பண்ணி வச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் ஆனால் இது கூட வந்து அந்த கருஞ்சீரகத்தையும் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து ஆட் பண்ணும்பொழுது எக்ஸலண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்கள் எப்படி இருக்கு எப்படி பிடிக்குது பாருங்க கையில தொட்ட அப்படி பஞ்சு மாதிரி பஸ்பம் ஆயிருது அவ்வளவு சூப்பரா நல்லா வருபட்டு இருக்கு இந்த மாதிரி மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும் சும்மா கிடைக்கலன்னு சொல்லாதீங்க இந்த மாதிரி வருத்துக்கோங்க இப்ப நம்ம இத வந்து மிக்சி ஜார்ல போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம் எல்லாத்தையும் உள்ள போட்டேன் இப்ப நான் இதை நைஸா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிறேன் அளவுக்கு சலிக்க முடியாத அளவுக்கு சலிக்க வேண்டாத அளவுக்கு நம்ம இதை வந்து அரைச்சு எடுத்துக்கலாம் அப்படி முடியல நல்லா அரைக்க முடியலன்னா சலிச்சு எடுத்துக்கலாம் இப்போ நம்ம அரைச்சு எடுத்தாச்சு உங்க எப்படி இருக்குன்ட்டு ஒட்டி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டுலாம் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள் நம்ம சலிக்கணுன்ற அவசியமே இல்லை அந்தளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு எப்படி இருக்குது பாருங்கள் இப்படியோ இது கூட ஆயில் ஆயில் அதாவது எல்லாம் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் இன்ஸ்டண்ட் ஹேர் டையாக இதவே நம்ம முடியில் நல்லா வந்து பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம வந்து இது கூட என்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம் எப்பயுமே நம்ம இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆயில் மிக்ஸ் பண்ணுவோம் இந்த வாட்டி எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள் இப்போ நம்ம அதே இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டோம் ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுட்டோம் கொஞ்சம் சூடாகட்டும் இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன் இந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும் நல்லா வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம காஃபி பவுடர் சேர்த்துக்க போறோம் நீங்க எத்தனை ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர்ன்றது சேர்த்துக்கலாம் கணக்கு கிடையாது எந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா கலர் கிடைக்கும் முடியல நல்லா பிடிக்கும் கலரு இப்போ வந்து நம்ம தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த ரெண்டு ஸ்பூன் காஃபி பவுடர் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரா நீங்கள் ஆட் பண்ணிக்கணும் இப்போ நல்லா கலந்து விடலாம் இப்போ இது வந்து கொதிச்சு கொஞ்சம் திக்காக வரட்டும் அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போறதுன்றத நான் சொல்கிறேன் கொஞ்சம் கொதிக்கட்டும் இந்த இரும்பு கடாயில நம்ம இந்த காபி பவுடர் போடும்போது கலர் எந்த அளவுக்கு நமக்கு டார்க் கலர்ல கிடைக்குது பாருங்க நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு கொஞ்சம் திக்கா வரட்டும் இப்போ இந்தளவுக்கு திக்காக வரும்பொழுது நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா அதாவது கரிசலாங்கண்ணி பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு லீஃப் கிடச்சா கூட தாராளமாக அந்த இலைகளை நீங்கள் அரைச்சி இந்த ஜூஸை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் கண்டிப்பாக கரிசலாங்கண்ணி தாங்க ஆட் பண்ணணும் நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லலாம் அடுத்து இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம் அரைச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா இந்த பொடி இதை நம்ம எவ்வளவு அரைச்சோமோ அது எல்லாத்தையுமே பண்ண ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இது அளவுக்கு நான் ஆட் பண்ணிட்டேன் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டரலாம் ஒரு சிலருக்கு வந்து கரிசலா கண்ண இடைகள் வந்து கிராமத்து பகுதியில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க ஒரு சிலருக்கு வந்து கிடைக்காது கிடைக்காதவங்க பொடியை ஆட் பண்ணிக்கிறோங்க ஆட் பண்ணிக்கோங்க கிடைக்கிறவங்க தாராளமாக நீஃபாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இப்போ இது வந்து நல்லா ஒரு திக்காக மாறி வரும் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த டை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்கள் முடிய நல்லா கருமையாகவும் வச்சுக்கும் பர்மனெண்ட்டாக நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் மை மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு இந்த டை ஏன்னா முக்கியமாக இதில் வாழைப்பூட இதழ்களை நம்ம சேர்த்துருக்கோம் அது எந்தளவுக்கு கரை பிடிக்கும் அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அதே மாதிரி நம்ம முடியல அளவுக்கு சூப்பராக பிடிக்குங்க இப்போ நமக்கு டை ரெடி ஆயிடுச்சு ரொம்ப நம்ம திக்காக எடுக்க வேண்டாம் இந்த அளவுக்கு இருந்தாலே நமக்கு தாரணமாக போதுங்க இது எப்படி அப்புறமே நம்ம ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றிக்கலாம் இப்போ நமக்கு டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இது அப்படியே ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு எல்லா டைம் அதுதானே அப்படின்னு நீங்கள் என்னால் கேட்க முடியாதுங்க இந்த டை வந்து அந்தளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும் எப்படி இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கே நல்ல ஒரு மை கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க இது வந்து கொஞ்சமாக எடுத்து உங்கள் நிறைய முடிகளில் அங்கங்கே அப்படியே டச் அப் பண்ணி விட்டுட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு முடியை வந்து நல்லா சீவிக்கலாம் இஷ்டம் போல் தலை தலைவாரிக்கலாம் அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை வந்து ஹேர் ஃபுல்லாக எங்கங்கெல்லாம் நிறைய முடிகள் நல்லா திக்காக அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு டூ ஹார்ஸ் கழிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு உங்கள் முடியெல்லாம் கருமையாக மாறிடுங்க இந்த டையை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை அப்ளை பண்ணால் போதுங்க ரெகுலரெல்லாம் அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை ஏன்னா நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணிட்டாலே உங்கள் முடி வந்து நல்லா பிளாக்காக மாறிடும் அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இருக்காது அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டைங்க உங்களுக்கு இதை வந்து நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்ஸியில் போட்டு பொடி பண்ணி ஒரு டப்பில போட்டு வச்சிக்கிட்டா கூட போதும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஹேர் டையா உங்கள் ஹேரில் ஆயில் போட்டு அப்ளை பண்ணிட்டீங்கனாலே அது வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு பயன்படுத்தி அப்படி இல்லைன்னா இதை வந்து பர்மனெண்டாக நல்லா உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டீங்கன்னா நல்லா வந்து முடி கருன்னு மாறிடுங்க ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தால் போதுங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்